ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன, இந்த நற்பலன்கள் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல மகர ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, உங்களுடைய ஆரோக்கிய சார்ந்த குறைபாடுகள் எப்படி இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது, பண ரீதியான பிரச்சனைகள் எந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கா இல்ல பண ரீதியான கஷ்டம் இல்லாம இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பண ரீதியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போதா அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மகர ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ முதல்ல மகர ராசினியர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகள் என்ன மாதிரி ஒரு சூழல்ல அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மாற்றங்களும் திருப்பங்களும் என்னென்ன அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கிறார். ஸோ கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலையில அமைந்திருக்கு. இந்த கிரக நிலைக்கு ஏற்றவாறு மகர ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அற்புதங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மகர ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் படைத்த நபர் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வாக்குவாதத்தில் ஈடுபடும் பொழுது அதிக திறமையுடைய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதே வேளையில் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு குணம் படைத்த நபர் அப்படின்னு சொல்லலாங்க. எப்பொழுதுமே மனசாட்சிக்கும் இடம் கொடுத்து நடக்கக்கூடிய நேயர்களாக மகர ராசி நேயர்கள் இருப்பார்கள். ஸோ இப்படிப்பட்ட குணம் படைத்த உங்களுக்கு இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் கண்டிப்பா உங்களுக்கு காரிய தடை தாமதம் ஏற்படலாம். அதாவது எந்த ஒரு காரியத்தை எந்த நேரத்தில் நீங்க செய்ய நினைத்தாலும் ஏதாவது ஒரு வகையில சிறு தடங்களோ சிறு தடையோ நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதனால எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமாக செய்வது அவசியம். உஷ்ண சம்பந்தமான நோய்களும் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால வீண் பயம் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டு நீங்களாம். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். சில மகர ராசி நேயர்களுக்கு வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்கக்கூடிய சூழலும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நிரலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். சில நேயர்களுக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய சூழலும் ஏற்படும். அதே போல மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர் பாலினத்தாருடன் பழகும் போது கவனம் அவசியம். தொழில் வியாபாரம் இந்த நேரத்தில் சுமாராக நடக்கலாம். பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் அதீத கவனம் அவசியம். கடன் தொல்லை தலை தூக்க ஆரம்பிக்கும். இதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்பவே ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். அதாவது கடன் பிரச்சனை மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சிக்கல் ஏற்படலாம். அதனால மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது கூடுதல் பணி சுமை உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல இடமாற்றம், அலைச்சல் போன்றவை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். தடைப்பட்டிருந்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரலாம். குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது மகர ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமா கவனம் அவசியம். தொலைதூர பயணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு பார்க்கும் பொழுது எதிலும் தேவையற்ற வீண் கவலைகள் உண்டாகலாம். பயணங்கள் செல்லக்கூடிய சூழல் பெண்மணிகளுக்கு ஏற்படும். கடன் விஷயங்களில் கவனம் அவசியம். கலைத்துறையில இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது யோகக்காரன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதால் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகமாகலாம். இதனால நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய முயற்சிகளை நீங்க நிச்சயமா மேற்கொள்ளலாம். ஸோ இந்த காலகட்டம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக நிச்சயமா மாறலாம். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு ஏற்படும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கலாம். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது மனம் வருந்தும்படியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார்கள். இதனால வேலை ரீதியாக நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி நேயர்கள் எல்லாரையும் அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரலாம். வீண் மனக்கவலை அடிக்கடி ஏற்பட்டு நீங்கலாம். கலைத்துறையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக நீங்க நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமா இருக்க போகுது. அதே போல அரசியல்வாதிகளுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு மாறலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஸோ மாணவர்கள் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல மகர ராசியில உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகள் நடக்க போகுது, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் மதிப்பு மரியாதை ரெண்டுமே அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த மன வருத்தங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் நீங்கலாம். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கலாம். இந்த மாதிரி நடப்பது உங்களுடைய மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு மாறலாம். சில நேரங்களில் உங்களுடைய வார்த்தைகளால் பிரச்சனை வரலாம். அதனால மகர ராசி நேயர்கள் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து யோசித்து பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டீங்கன்னா கண்டிப்பா இதன் மூலம் சிக்கல்கள் பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேசுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். எதையும் பேசுவதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய திருப்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களில் எந்த சூழ்நிலையிலும் பிறர் மனம் நோகும்படியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கவே கூடாதுங்க. அதாவது மற்றவருடைய மனதிற்கு புண்படும்படி நீங்க பேசுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்காவது ஏதேனும் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தால் அவைகளை உடனடியாக நிறைவேற்றுவது உங்களுக்கு அவசியம். திருமணத்திற்கு நல்ல வரனாக உங்களுக்கு அமையலாம். தொழில் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதீத சுறுசுறுப்பாக செயல்படலாம். அடுத்ததாக மகர ராசியில அவிட்டம் 1 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, என்னென்ன தீமைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த நாட்களில் உங்களுடைய வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனை நீங்க செய்யலாம். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். முதலீடு செய்வதற்குண்டான பண வசதி உங்களுக்கு வந்து சேரலாம். கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு உங்களுடைய பங்காளிகளிடம் பரிவுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு மகர ராசி நேயர்கள் நடந்து கொண்டாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளையும் நிச்சயமா நீங்க தவிர்க்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். மகர ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்திருப்போம். அதே போல மகர ராசி நேயர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்களை இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்ன மாதிரியான தெய்வ வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நிச்சயமா நீங்க தெரிந்து கொள்ளலாம். இந்த நேரத்தில் மகர ராசி நேயர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆஞ்சநேயரை மனதார வணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா வகை நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். இதனால உங்களுக்கு மன குழப்பங்கள் நீங்கி தைரியம் நிச்சயமா அதிகரிக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு மகர ராசி நேயர்கள் இந்த மாதிரி கடவுள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம்.
கடவுள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக இதன் மூலம் உங்களுடைய மனம் தெளிவடைந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கலாம். நிச்சயமா இந்த மாதிரி விஷயத்தை செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.